வணக்கத்துடன் இது inba talks. இன்று இரண்டு பிரதான விடயங்களை மையப்படுத்தி நாம் பேசலாம் என்று இருக்கிறோம். ஒன்று, சுகாதாரத்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடி, அங்கு நடந்திருக்கக்கூடிய ஊழல், ஊழல் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி தான் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்த கருத்துக்கள் அனைத்தும் உண்மை என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார் vaithiyar arjuna. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் vaithiyar arjuna மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார் கடற்தொழில் அமைச்சர். எதற்காக இந்த விமர்சனங்களை வைத்தார் என்கின்ற பொழுது, பொங்கல் விழாவிற்கு anuraa அவர்கள் வடக்கு பகுதிக்கு வந்த களங்கள் நாம் அறிந்த ஒன்று. அதனை மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் vaithiyar arjuna எடுத்து வைத்த கருத்தியலுக்கு எதிர்கருத்தை பதிவிட்டிருக்கக்கூடிய கடற்தொழில் அமைச்சர் மிக காட்டமாக, அது மிக இழிவாக vaithiyar arjuna அவர்களை மையப்படுத்தி பேசியிருக்கிறார். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இது சார்ந்த தேடல்களோடு தான் நாம் இந்த காணொலியில் பயணிக்க இருக்கிறோம். முதலில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விடயம் சுகாதாரத்துறையை மையப்படுத்தி vaithiyar arjuna எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள். vaithiyar arjuna அவர்கள் நாடாளுமன்றத்தில் தனக்கு பேசுவதற்கான கிடைத்த நேரத்தில் சுகாதாரத்துறையை மையப்படுத்தி பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். சுகாதாரத்துறையை மையப்படுத்தி vaithiyar arjuna என்னென்ன கேள்விகளை எழுப்பியிருந்தார் என்பதை மையப்படுத்தி மிக தெளிவான ஒரு காணொலியை நான் pepper and salt news என்கின்ற வலையொலியில் பதிவு செய்திருக்கிறேன். நீங்கள் அதை போய் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதாவது மக்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் வருகின்ற மக்களை தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விடுகிறார்கள். அதுபோல சிடி ஸ்கேன் போன்றவை கூட தனியார் நிறுவனங்களிடம் எடுப்பதற்கான களம்தான் உருவாக்கப்படுகிறது. ஏன் அரசு மருத்துவமனைகள் இதை எடுப்பதற்கு தவிர்க்கின்றது? மக்களை அழிப்ப அதாவது அழைக்க வைப்பதற்கான களங்களை எடுப்பதும் மக்களுடைய பணங்களை விரயம் செய்வதற்கான முயற்சிகளை எடுப்பதையும் இந்த அரசு சார்ந்தவர்கள் அல்லது அரசு மருத்துவமனை சார்ந்தவர்கள் செய்யக்கூடியதின் பின்னணியில் என்ன இருக்கிறது என்ற கேள்வியை நாடாளுமன்றத்தில் vaithiyar arjuna எடுத்து வைத்திருந்தார். அதுபோல மருத்துவ மாஃபியாக்களை மையப்படுத்தி அவர் எழுப்பியிருந்த கேள்வி, பெரும்பாலான மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகள் சில மருத்துவமனை மாஃபியாக்களின் கையில் தான் சிக்கிக்கொண்டு இருக்கிறது. இதனை எதிர்த்து தான் நான் என்னுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு வந்தேன். காரணம், நீங்கள் இவ்வளவு குளறுபடிகள் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை மையப்படுத்தி நான் எடுத்து வைத்த பல கருத்துகளுக்கு தீர்வு காணாத சூழலில்தான் இதற்கான ஒரு விடிவை தேர வேண்டும் என்கின்ற அடிப்படையில்தான் நான் அரசியல் சார்ந்த களத்திற்குள் நான் என்னுடைய தேடலை எடுத்தேன் என்று vaithiyar arjuna பதிவிட்டிருக்கின்றார்.
இப்பொழுது vaithiyar arjuna இன்னும் பல விடயங்களை குறித்து குறிப்பிட்டிருக்கின்றார். எனக்கு அந்த நான் மருத்துவக் கல்லூரியில் படிக்கின்ற பொழுது எனக்கு ஆசிரியராக இருந்தவர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆனால் அப்படி நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கக்கூடியவர்களே எனக்கு எதிராக அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சகத்திடம் அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். நான் அவர்களிடம் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி இதுதான்: நீங்கள் ஒரு ஊழலற்ற ஒரு நிர்வாக முறைமையை நடத்தி கொண்டு இருக்கிறீர்களா என்பதை உங்கள் மனம் தொட்டு நீங்களே பாருங்கள். சிகிச்சைக்கு வரக்கூடியவர்களுக்கு சிகிச்சை செய்யப்படுவதில்லை. அப்படி சிகிச்சைக்கு வரக்கூடியவர்களை நெடுநேரம் காக்க வைத்து சிகிச்சை செய்வதற்கான களங்கள் எடுக்கப்படுகிறது. அப்படி என்றால் நீங்கள் மக்களுக்காக இருக்கிறீர்களா அல்லது மக்களை வைத்து உங்களை வளர்ப்பதற்காக இருக்கிறீர்களா என்கின்ற கேள்விகளை vaithiyar arjuna எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்விகளை நான் இப்பொழுது எழுப்பவில்லை. எப்பொழுது நான் மருத்துவமனையின் நிர்வாகத்தின் தலைவனாக போய் சேர்ந்தேனோ அப்போதிலிருந்தே இந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் அரசு சார்ந்தவர்கள், அரசே அரசை மையப்படுத்தி அரசு ஊழியராக இருக்கக்கூடியவர்கள் என்னை விமர்சனம் செய்வதற்கான களங்களை மட்டுமே எடுக்கிறார்களே தவிர தங்களை திருத்திக் கொள்வதற்கான களங்களை அவர்கள் எடுக்கவில்லை என்று vaithiyar arjuna அவர்கள் இந்த விடயத்தை மையப்படுத்தி மிகவும் காட்டமாக பதிவு செய்திருக்கின்றார். அப்படியென்றால் சுகாதாரத்துறையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய முறைகேடுகளுக்கு முடிவு கட்டுவதற்கான வேகத்தை அரசு எடுக்காமல் மௌனம் சாதித்து கொண்டு இருப்பதின் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன? இந்த மருத்துவமனை மாஃபியாக்கள் அரசுக்கு ஏதாவது கப்பம் கட்டுகிறார்களா அல்லது அரசுக்கான களங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு அரசை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்களா என்கின்ற கேள்விகளை பலர் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அரசு அரசு சார்ந்தவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். இன்னொரு விடயமாக பார்க்கக்கூடியது கடற்தொழில் அமைச்சருடைய கோபம். ஒரு அமைச்சருக்கு கோபம் வருவது என்பது நியாயமான ஒன்று. தன்னுடைய அரசியல் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி யாராவது எதிர்கருத்துகள் பதிவிடுகின்ற பொழுது அந்த அரசு சார்ந்தவர்களுக்கு அல்லது அர அர ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கோபம் வருவது இயற்கை. அந்த கோபத்தை அவர்கள் பத்திரிகையாளர்களிடம் சொல்லுவார்கள், நாங்கள் நேர்மையான முறையில் தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம், எங்களுடைய ஆட்சி முறைமைகளில் இவைகள் தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை சொல்வார்கள். பத்திரிகையாளர்களும் அதை வெளியிட்டு அமைச்சர் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார் என்பதையெல்லாம் வெளிக்காட்டும். ஆனால் தற்பொழுது கடற்தொழில் அமைச்சர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் அது கோபத்தில் எடுத்து வைக்கப்பட்டதா அல்லது ஒரு அமைச்சர் இவ்வளவு இழிவு சொல்களை பேசுவதற்கான களத்தை எப்படி எடுத்தார் போன்ற பல கேள்விகளை அது எழுப்புகின்றது.
அதாவது கடற்தொழில் அமைச்சர் ஒரு இடத்திலே பேசுகின்றார். பேசுகின்ற பொழுது தமிழரசு கட்சியை மிக காட்டமாக தாக்குகின்றார். தமிழரசு கட்சி மாகாண தேர்தலை மையப்படுத்தி ஆவணம் தயாரிக்கிறோம் என்கின்ற போர்வையில் அவர்கள் இப்பொழுது இறங்கியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக மக்கள் அவர்களை புறக்கணித்து விட்டார்கள் என்பது அனைவருமே அறிந்த ஒன்று. இப்பொழுது அரசியல் களத்தில் நாங்களும் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்கு அவர்கள் வேகம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும், அவர்கள் இப்பொழுது அரசியலில் அனாதைகளாக இருக்கிறார்கள் என்பதை மையப்படுத்தி கடற்தொழில் அமைச்சர் காட்டமாக தமிழரசு கட்சியை எதிர்த்து கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். அதன் பின்பு கடற்தொழில் அமைச்சருடைய நேரடி விமர்சனம் யாரை நோக்கி நகர்ந்தது என்றால் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி நகர்ந்தது. anuraa அவர்கள் யாழ் பகுதிக்கு வந்த பொழுது அங்கு வந்து பொங்கல் சாப்பிட்டார். பொங்கல் சாப்பிட்டு விட்டு அவர் சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு விட்டு அவர் திரும்பி சென்று விட்டார். ஆனால் இங்கு பெரும்பாலானவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இந்த மனிதர் வருகிறார், ஜனாதிபதி வருகின்ற பொழுது கண்டிப்பாக நமக்கான சில விடயங்களை குறித்து பேசுவார். அப்பாடா, அந்த காணி நமக்கு கிடைத்து விட்டது என்று பெருமூச்சு விட்டுக் கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தோடு அவர்கள் காத்திருக்க, வந்த anuraa அவர்கள் உண்டார், நன்றாக குரட்டை விட்டார், அங்கே தூங்கினார், அடுத்து பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார், மீண்டும் அவர் திரும்பி விட்டார். இது கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியது. எனவே இதை நாடாளுமன்றத்தில் vaithiyar arjuna எடுத்து வைக்கிறார். புக்கை சாப்பிடுவதற்காக ஒரு ஜனாதிபதி எங்கள் பகுதிக்கு வந்துவிட்டு சென்றிருக்கிறார், மக்களுடைய குறைகளை கேட்பதற்காக வரவில்லை என்று அவர் கருத்துக்களை பதிவிட்டார். அதற்கு இப்பொழுது எதிர்வினை செய்திருக்கிறார் கடற்தொழில் அமைச்சர். அவர் மிக காட்டமாக வைத்தியர் அர்ஜுனாவை நாய், பைத்தியக்காரன், இவன் ஒரு மெண்டல் என்கின்ற வார்த்தைகளை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். இங்கு ஒரு கேள்வி எழும்புகின்றது. ஒரு அமைச்சர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அந்த அமைச்சர் என்ன பேசுகிறார் என்பதை இளைய சமுதாயம் கவனிக்கும். அந்த இளைய சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இவ்வளவு இழிவான சொற்களை ஒரு மேடையில் பேசுவது என்பது அரசியல் நாகரிகமா? இந்த கேள்விதான் மனதிற்குள் எழும்பிக் கொண்டு இருக்கிறது. ஒருவேளை நாம் மனதிற்குள் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்வி சரியற்றதா, நியாயமானதா, இந்த கேள்வி எழுப்பப்பட வேண்டிய கேள்வியா போன்ற பல விடயங்களுக்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். நன்றியுடன் இன்பா.